Therinchukkalaam Vanga சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு போட்டித் தேர்வுகளுக்கான சில வினாக்களையும் அதற்கான விடைகளையும் பார்க்கலாம். முதல் கேள்வி, திராவிட மகாஜன சபையை நிறுவியவர் யார்? இதற்கான விடை அயோத்திதாசர் பண்டிதர். ரெண்டாவது கேள்வி, பாக்களின் ஓசைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் பொருந்தாத சொல்லை கண்டறிய வேண்டும். செப்பலோசை, அகவலோசை, ஓங்கலோசை, துள்ளலோசை. இதில் பொருந்தாதது ஓங்கலோசை. மூன்றாவது கேள்வி, முக்கூடற் பள்ளுக்குரிய பா வகை எது? இதற்கான விடை சிந்துப்பா என்பது சரியான விடை. நான்காவது கேள்வி, தமிழ் விடு தூதில் அமைந்துள்ள கன்னிகளின் எண்ணிக்கை யாது? இதற்கான விடை இரநூத்தி அறுபத்தி எட்டு. அடுத்த கேள்வி, காவிய தரிசனம் எனும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்த நூல் எது? இதற்கான விடை தண்டி அலங்காரம். அடுத்த வினா, கடம் என்ற சொல்லின் பொருள் யாது? இதற்கான சரியான விடை உடம்பு. அடுத்த கேள்வி, பாரதியாரின் கடிதங்கள் என்னும் நூலை பதிப்பித்த ஆசிரியர் யார்? இதற்கான விடை பத்மநாபன் என்பது சரியான விடை. அடுத்த கேள்வி, கொன்மு என்பதன் பொருள் யாது? இதற்கான விடை மேகம். அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டின் நுழைவாயில் என அழைக்கப்படக்கூடிய ஊர் எது? இதற்கான விடை தூத்துக்குடி. மேலும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.